தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நிறைய எருமைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் வியாழக்கிழமை நைட்டு ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு 2 மணி அளவில் மாடுகள் வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இந்த சந்தை எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு ஒரு வியூ பார்த்துடலாம். பெரிய பெரிய எருமைகள் இந்த வாரம் வரத்து இருக்கு. அப்படியே கேமரா பேக்கில் திருப்பினோம்னா பாருங்க, எல்லாமே பெரிய பெரிய எருமைகள் தான். பார்க்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. அதுபோக பெரிய பெரிய ஹெச்எஃப் கண்ணு மாடுகள் வேணாலும் இங்கே நம்ம கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். இந்த எருமை வந்து கண்ணு எருமைன்னு நினைக்கிறேன். விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. எருமைகள் வரத்து நிறையவே இருக்குது இன்னைக்கு. பெரிய தரத்தில் எருமைகள் நிறையா வந்திருக்கு. இது இன்னைக்கு காலையில தான் கண்ணு ஈனி இருக்க மாட்டிருக்கு.
அங்க ஏமா அங்கெல்லாம் ஒண்ணும் இல்லையா?
படா சைஸ் எருமைகள் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு இன்னைக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்ல பெரிய சைஸ் எருமை.
உண்மையிலுமே தெய்வத்துக்குன்னா 96,000 மாட்டுக்காரங்களே.
96,000. இந்த எருமை வந்து 96 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. எம்டி அரிஃப் ஹாய் சொல்லியிருக்காரு. வணக்கம் சகோ. நல்ல படா சைஸ் எருமை. அதே மாதிரி இது எல்லாமே இங்கேருந்து வெளியூர் போகிறது வாங்கி கட்டியிருக்காங்க பாருங்க. இல்லை செமையான சைஸ். பெரிய தரத்தில் எருமைகள் வந்து இந்த வாரத்தில் நிறைய எருமைகள் வரத்திருக்கு. இங்கே வாங்கி கட்டிகிட்டே தான் இருக்காங்க. கண்ணு எருமை பரவாயில்ல. இது நல்லா படா சைஸ் எருமை தான்.
இல்ல, அடுத்த வியாபாரம் நான் பண்ணி தரேன். எனக்கு இந்த வியாபாரத்துல வேணாம் மாமா. இல்ல இந்த வியாபாரம் இவ்வளவு
ப்ரைஸ் ப்ரோ அது ஒன்று வந்து 95 ரூபா சொன்னாங்க. உள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லை, அதனால நம்ம இந்த நின்றுருக்கோம்.
ஏய் ஏய், இது வந்து மணிகண்டன் வாங்கி கொடுத்த ஹெச்எஃப் மாடு. இன்னைக்கு க்ரௌடு கொஞ்சம் நிறையவே இருக்கு.
வந்துருச்சு வந்துருச்சு.
ஏ, இது என்ன விலை முடிஞ்சிருச்சா? இங்கே கட்டியிருக்கீங்க?
வண்டி வருது, ஏத்த போறோம்.
வண்டி வருதா? சரி சரி. கண்ணு எருமை விலை முடிஞ்சது, வண்டி வருது, ஏற்ற போகிறேன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ನಿಮಗೆ ಸುಳ್ಳಲ್ಲಿ ಕೊಟ್ಟು ಪಾಪ ನೀವು
மன திருப்தி பண்ணலையாமா? பெரிய பெரிய எருமைகள் வரத்திருக்கு, உள்ளே போய் எடுக்க முடியாது, அதனால வெளியே இருந்து காமிச்சிக்கலாம். இந்த சந்தை வந்து ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற சந்தை, வியாழக்கிழமை நடைபெறும். இந்த சந்தையை பற்றி உங்கள் கருத்துக்கள் வந்து அப்படியே சொல்ல முடியுமா? நிறைய ஹெச்எஃப், ஜெர்சி, கண்ணு மாடு, சினை மாடு வாங்க அருமையான சந்தை. அது போக பார்த்தீங்கன்னா எருமைகளும் வரத்து நிறைய இருக்கும். அப்புறமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ಅಲ್ಲಿ 100 ರೂಪಾಯಿಗೆ.
5 லிட்டர் பால் வரும் நம்மளுக்கு சும்மாவா? அவ 1,20,000 போட்டு வாங்கி 4 லிட்டர் பால் வரும்.
இது எத்தனைக்கு முடிச்சிங்கண்ணா?
இது 55
55ங்களா? கண்ணோட தலை ஈத்து 55 ரூபா ரேஞ்சுக்கு முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி அது ஒரு 60 ரூபா ரேஞ்சு இல்லைன்னா 55 ரூபா ரேஞ்சுக்குள்ளே தான் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது அவங்களே தான் வாங்கியிருக்கு.
இல்லை அப்படியே ஸ்ட்ரக் ஆன மாதிரியே இருக்காங்க. எருமை செக் பண்ணி பார்க்குறாங்க, செனை இருக்காங்கன்னா.
என்ன தெரியுங்க?
இந்த எருமை பாருங்க, மடிக்கால எவ்வளோ நீளமாக இருக்குன்னு.
நான் இன்னும் ஒன்றும் பார்க்கலிங்க. பார்த்தா மாடு கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஏழுத்தா ஏதாவது பார்க்கணுங்க, இல்லைனாலும் அங்கேயே வாங்கி தரேன்.
சுருட்ட ஏ போச்சு போச்சு போச்சு. அடா அடா, இரு இரு, அது கொஞ்சம் பொடிண்ணா.
கட்டிடணும்.
கட்டிடுதுங்களா? கட்டிடுங்க. கொம்புல சிக்கிருச்சு பாவம். அது இப்போ காலையில தான் போட்டிருக்க மாட்டிருக்கு. கண்ணுக்குட்டி துள்ளிட்டு போய் கயிறு கொம்புல மாட்டிக்கிச்சு. இப்பதான் நடக்குது, அதான் நடக்கிறதுக்கே ஆரம்பிக்குது. அருமையான கண்ணுக்குட்டி. சுரட்டை கொம்புல போய் மாட்டிக்கிச்சு கரெக்டா. அந்த எருமையை வெளியே எடுத்துட்டு வராங்கப்பா. எங்க அப்பா இங்க பாத்தீங்களா? நீங்க மாடு வாங்கிருக்கீங்களா? எருமை பார்க்கலாங்க. பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க மும்முரமா.
ஒரு மணிகண்டன் தான் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். மணிகண்டன் வந்து உள்ளே போயிருக்காருன்னு நினைக்கிறேன். உள்ளே போயிருக்காரு, மாடு வாங்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னொரு 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும் மாடுகள் வாங்கிட்டு வர்றது. நல்ல செலெக்ஷன் மாடாக பார்த்து தொலாவி எடுத்தா கொண்டாடுவாங்க. ஓகே, அது ஒன்று மட்டும் அவங்க வாங்கின மாடுன்னு நினைக்கிறேன். இந்த இங்கே இருக்கு பாருங்க, ஹெச்எஃப் சென மாடு. நல்ல ஹெச்எஃப் கொம்பு இருக்கிற மாடு. இது வந்து மணிகண்டன் தான் வாங்கியிருக்காரு. என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு டீட்டெயில் தெரியல. அதே மாதிரி இங்கே ஒரு மாடு பாருங்க, நல்ல படா சைஸில் சேர்ற எருமை.
பாக்கியம்
சந்தையிலே பெரிய எருமைகள்ல இது ஒன்று.
பணம் வாங்கிட்டு போற, பணம் விட்டு போற, ஒண்ணு தப்பு இல்லை. ஒண்ணு நம்ம இதெல்லாம்
இங்கே வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, கடன் வேணா பிரியா கட்டிட்டு போற மாதிரி கரெக்டாக விட்டு போறான்.
நல்ல எருமை, சைஸான எருமை,
அடா கடனுக்கு விட்டு போயிட்டு போறோம் போ. நமக்கு அந்த வேலை வேண்டாம். பணம் இருந்தா வாங்குற, பணம் இல்லாட்டி போயிட்டு போறான். இல்ல இல்ல, கடனுக்காக கடனுக்காக நம்மள்ட்ட.
பெரிய சைஸ். மூஞ்சியை பார்த்தீங்கன்னா காட்டு எருமை மாதிரி இருக்கு சைஸு. இந்த மாதிரி பெரிய பெரிய எருமைகள் வேணாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். இதோ படா சைஸ் இருக்கிற எருமை. இந்த மாதிரி பெரிய எருமைகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 உருப்படி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். 10 உருப்படிக்கு மேலேயே இருக்கும். அதுவே பெரிய தரத்தில் நிறைய எருமைகள் உள்ளே இருக்குது. நம்ம பார்த்ததே ஒரு 7-8 பார்த்துருப்போம். பாருங்க, அந்த லாஸ்ட் இருக்கு பாருங்க, அங்கே ஒன்று இருக்கு, இங்கே இருக்கு. நிறைய எருமைகள் வரத்து இருக்கு. எங்கே போகிறதுனே தெரியல. உள்ள ரவுண்டு மட்டும் போகலாமா?
ஆ சொல்லலாம். ஆ சொல்லலாம். ஆ சொல்ல சந்தையில
சந்தை
வாய் கட்டுக்கு நீங்க
வாத்து கொடு.
யார் அவர் மணி வாங்கின மாடுங்களா? மணி இது
நம்மளுதான்.
உங்களுதா? சரி சரி. என்ன ரீசன்னா குறிப்பிட்ட ஆளுங்க மட்டும்தான் இந்த கயிறு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஓ, எருமை ஒன்று மிரளுது.
வியாபாரி இதில் கட்டுறீங்க, வியாபாரி
அதில் கட்டாதீங்க.
எதில் கட்டுறது தாத்தா? என்னங்கிறாங்க?
ஓ, அதில் அவங்க மாடு கொண்டாந்து கட்டுவாங்க, அதனால கட்ட வேண்டான்னு இருக்காங்க.
இது வேற ஒருத்தர் போட்டிருப்பாங்கல்ல, அப்புறம்
போட்டு வச்சிருக்காங்க ரெகுலராக அவங்க கட்டிட்டு இருக்கிறது.
அது எங்க
கம்பத்துல எல்லாம் கட்டினீங்கன்னா லேட் ஆகும்.
இல்ல
உள்ள நிறைய எருமை சுற்றி சுற்றி கட்டுவாங்க.
ஓட்டு வா வா
ஏய் ஏய்,
இரு வா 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 வா
மிரளுது.
அந்த மாட்டை கொண்டாந்து
அப்படியே நேக்கா பேசி இழுத்துட்டு போறாரு. பாவம் மிரண்டு போச்சாட்டு இருக்கு வளர்த்துன எருமை.
ஐயா இரு வா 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 வா.
வர்றா இத்தனை நேரம் போகல. அவர் வந்து முன்னாடி கூப்பிட்டோன்னு பொட்டாப்புல போகுது. கப்பு சிப்புன்னு போகுதுங்க. அதாவது இது வந்து குறிப்பிட்ட ஒருத்தரோட மணிகண்டனோட ஏரியா, ரெகுலராக கட்டுறது எல்லாமே மாடு வாங்கினவங்க பூரா கொண்டாந்து கட்டிடுவாங்கன்ட்டு ஒரு காரணத்துக்கோசரம் இதில் யாரையும் கட்ட வேண்டான்ருவாங்க. இங்கே ஒரு எருமை பாருங்க, பட்டாசு சைஸில் விலை முடிச்சிட்டாங்கன்னுட்டு இருக்கு, கொண்டாந்துருக்காங்க. சைடு ஹாய் அண்ணே
நீங்க என்னன்னா தமிழ்சிங்கமா என்ன தமிழ் கலையா?
தமிழ்சிங்கம்.
நல்லா படா சைஸ் எருமை, சுட்டு கும்பல சேர்றது. அதுவும் விலை முடிச்சு கொண்டு போயிட்டாங்க.
டேய், நீ கொண்டு வர்றியா?
ஏய் நீ கொண்டு வரியா?
ஐயா தலை சொல்லுங்க, எந்த மாடுனே வாங்கி என்னன்னே சொல்லுது.
வர்றா.
வண்டி அதுக்குள்ள போக மாட்டேங்குது.
அங்க எல்லாமே குறுக்க குறுக்க நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. நானே அந்த தான் போட்டு வந்தேன்.
அந்த பக்கம் போறதுக்கு வழி. நான் டீ கடைக்காரக்கா வண்டி எடுத்துட்டு வந்தேன்.
அப்படிங்களா? இல்ல இதுல விட்டு போனேன்.
அதில் முன்னாடி ரெண்டு வண்டி லாக் ஆயிருக்குதுண்ணா.
அங்கேயும் லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்களா? இதுல பூரா சேரா கிடக்குது, போக முடியாது. எருமை கட்டி இருக்கிறாங்க.
பாக்குறதுக்கு என்ன இருக்குது போய் தாராளமா பாரு,
பார்த்து பார்த்து போங்க.
பாரு, நீயே பாரு. அதெல்லாம் நாங்க அங்க அடிச்சு பார்த்தே தான் வாங்கணும். பாக்குறது தாராளமா பாரு. நாங்க பார்த்துதான் வியாபாரம் வாங்கினத.
இந்த எருமை முடிச்சிட்டாங்க விலை.
இந்த மாசம் பண்ற வளர்த்தாரு
ரெண்டு எருமை ஒட்டுக்கா விலை முடிச்சு கொண்டு வராங்க.
நாங்க பார்த்துட்டோம்.
இல்லை, எல்லாத்துக்கும் நீ பார்த்தது தவறு இல்லை. என்ன
ஒன்னும் தப்பு இல்லை. நீங்க பாத்துக்கிறது எவ்வளவு நல்லது.
அதில் ஒரு கவரி வாங்க ஆரம்பிச்சோம்மா.
ஏய், இந்த மாடு கவுரு வேண்டி இல்லையா?
அது ஒரு கட்டம் வாங்கினேன். ஒரு கட்டத்தை வாங்கி கொண்டு ஒரு கவுரு வாங்கிட்டு.
கண்ணு மாடு இது நல்லா இருக்கு பாருங்க. இன்னொரு அடே அப்பா, எருமை செக் பண்றாங்க.
அது 12 லிட்டர் கறக்குங்க.
12 litre, 10 litre கறக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
10 10 கேரண்டி அடிக்குங்க, ரெண்டும் தப்பு வராது.
10 10 கேரண்டி. இங்கே ஒன்று வேலை முடிச்சு கொண்டு வராங்க. சொட்டு கும்பலை சேர்ந்தது. வரிசையாக எருமைகளை விற்பனை பட்டு பட்டு முடிஞ்சுக்கிட்டே இருக்கு. வெட்டுக்கு எவ்வளோ போகணுன்னு கேட்டுருங்க. ஐயோ, வியாபாரம் பேசுகிற ரேட்டு கம்மி பண்ணுறாங்க சார். என்னென்ன பில்டப் எல்லாம் பண்ணுறாங்க. முரட்டு வியாபாரமாக இருக்க மாட்டிருக்கு. எப்படியும் அடிச்சு பேசி ரேட்டு கம்மி பண்ணிடுவாங்க. 81 ரேஞ்சுக்கு மோதிட்டு இருக்கு இந்த எருமை. எருமை நல்லா சைஸாக இருக்குது.
யாரு? எனக்கு கேளு. பேசுரு.
இந்த எருமை காலையில் தான் கண்ணு ஈனி இருக்க மாட்டிருக்கு. 95, 95 ரேஞ்சு, 90 சொல்லி 95 ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குது. 95 ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு. மும்மரமாக வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்கப்பா. இந்த எருமை அது நல்லா படா சைஸ் எருமை தான்.
எருமை வித்தாச்சு. எருமை அந்த எருமை வேலை முடிஞ்சுது. சரி, ஓகே. இந்த பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம் நண்பர்களே. ரொம்ப நேரம் போட்டுட்டோம்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய எருமைகள் வேணாலும், நல்ல பெரிய பெரிய ஹெச்எப், ஜெர்சி, சின மாடு, கண்ணு மாடு வேணாலும் நம்ம ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம். வாரந்தோறும் வியாழக்கிழமை நடக்கிற சந்தை. இதோ அப்புறம் இங்கே எருமையே இல்லை, இப்போ நிறைய எருமை வாங்கி கட்டிருக்காங்க. மட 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 மடன்னு வந்துருச்சு. பெரிய பெரிய எருமைகள் வேணாலும் இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். அப்படியே ஒரு வியூ பார்த்துருவோமா மறுபடியும். படுத்துட்டாங்க டயர்டாகி. நல்லா பாருங்க, நல்ல சைஸான எருமை.
ஏன்னா சவாலா கண்ணு போட படுத்தா தான் கண்ணு போடும், படுக்கவே மாட்டேங்குது.
என்ன? ஆ அதான் அது அவர் மணி வாங்கினதானா?
ஆ ரெண்டே மாதிரி தான் வாங்கியிருக்காரு.
மணி வாங்கினதானா?
இதெல்லாம் எருமை கொண்டு வந்து எப்படி கட்டிக்கிட்டு போவாங்க எருமை போய்?
அது எடுக்க சொன்னா அப்புறம் லேட் ஆகுங்கிறாங்க. வண்டி வந்துட்டு இருக்காம்மா.
யாரு?
அங்கே நின்றுருக்கா அப்படியே இருங்க, துண்டு போட்டு.
ஆ
அவரு தான் வண்டி இப்போ வந்துட்டு இருக்குங்கிறாங்க.
மாடு வரட்டும், அப்புறம் பேசிக்கலாம். மாடு வராம நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
2-3 பேர்த்தெல்லாம் சொல்லி அனுப்பிச்சாச்சு, அவர் கட்டுற இடங்க இங்கே கட்ட வேண்டாங்கன்னு.
நம்ம யூடியூப் எங்க இருக்காரு?
அவர் உள்ளதான் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
வந்தார், முதல்ல வந்தார்.
வந்துட்டார். அப்போ உள்ள இருப்பார். பார்ட்டி கூட்டிகிட்டு வந்துருப்பாங்க, பார்த்துட்டு இருப்பாங்க. நல்ல சைஸான மாடு. இந்த மாடு மணிகண்டன் வாங்கி தந்ததான். இது என்ன ரேட் வருதுன்னு பார்ப்போம். அது வந்து அவர் மணிகண்டன் வாங்கி கொடுத்த மாடு தான். இந்த மாதிரி பெரிய பெரிய எருமைகள் என்னாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். இங்கே பாருங்க, இந்தல போய்க்காங்க. டேய்,
மடி இல்லாத அப்படிதான்.
ரொம்ப மாடிச்சா?
ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க.
ஏய்
கொம்பு மாட்டில் பாருங்க. இது
பாரு, வேடிக்கை மாட்டுதான் மாட்டுல பாரு. எவருது? மாட்டுற அளவுக்கு இல்லைன்னா மாட்டு.
தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய சந்தைகள்ல இதுவும் ஒன்று. இன்னும் மேலே ஹைட்டில் ஏறி காமிக்கலாம், ஆனால் போதும். இதோட பதிவு முடிச்சிருவோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம் வணக்கம் வணக்கம். முடிஞ்சால் அவர் மணியை வச்சு இன்னைக்கு கொஞ்ச நேரத்தில் ஒரு வீடியோ இறக்கிடுவோம். ஓகேவா? மறக்காமல் நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கப்பப்பட்டு சொல்லி.